வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2023க்கான தமிழுக்கான கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் 2023க்கான கொஷின் பேப்பர்லாம். அதை தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் வினா, பிறவினை வாக்கியத்தை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு தன்வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், பிறவினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தன்வினைனா ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை தானே செஞ்சுக்கிறது தான் தன்வினை. இதே பிறவினைனா ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை பிறரை கொண்டு செய்கிறது தான் அது பிறவினை. இப்போ இந்த பாருங்க, மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது பிறவினை. ஓகேவா? மொழியியல் அறிஞர்கள் என்ன பண்ணுறாங்க? செய்வித்தனர், பிறரை கொண்டு முடிக்கிறாங்க. இதே செய்தனர் அப்படின்னு வந்திருக்கு. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர் அப்படின்னா இது தன்வினை. ஓகேவா? அவங்க தான் செய்கிறாங்க, இது வந்து செய்வித்தனர், அப்போ இது பிறவினை. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆடினாள் அப்படின்னா அது தன்வினை, ஆட்டுவித்தாள் அப்படின்னா அது பிறவினை, உண்டாள் அப்படின்னா அது தன்வினை, உண்பித்தாள் அப்படின்னா அது பிறவினை. புரியுதா வித்தியாசம்? ஓகே, இதான் வந்து தன்வினை பிறவினைக்குள்ள வித்தியாசம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, செய்வினைனா என்னன்னா எந்த ஆர்டர்ல இருக்கும்னா, செய்வினைனா எழுவாய் செய்யப்படு பொருள், எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை, இந்த வரிசையில் அமைஞ்சிருக்கும். ரெண்டாவது ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கும். ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் இப்படின்னு இருக்குதா? இப்ப பாருங்க, இது வந்து எழுவாய், திருவள்ளுவர் எழுவாய், திருக்குறள்ங்கிறது செய்யப்படும் பொருள், இயற்றினார்ங்கிறது பயனிலை. ரெண்டாவது இரண்டாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்குமா? திருக்குறளை ஐ மறைஞ்சு வந்திருக்கா? அப்ப இது செய்வினை. சரிங்களா? இதே செயப்பாட்டு வினைனா இங்க பாருங்க, செயப்பாட்டு வினை எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் செய்யப்படு பொருள் இருக்கும். செயப்பாட்டு வினை எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் செய்யப்படு பொருள், ரெண்டாவது எழுவாய், அப்புறம் பயனிலை, இந்த ஆர்டர் படி இருக்கும். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருவான ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கும். இது செய்வினையில வந்து இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்திருக்கும். இது செயப்பாட்டு வினையில ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கும். பாருங்க, ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. ஓகேவா? இப்ப ராவண காவியங்கிறது செய்யப்படும் பொருள், புலவருங்கிறது எழுவாய், குழந்தை வந்து பயனிலை, இங்க ஆள் இருக்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. இதே இது செய்வினையா இது இருந்தா எப்படி எழுதலாம்னா, புலவர் ராவண காவியத்தை எழுதினார் அப்படின்னு வந்திருக்கும். புலவர் குழந்தை ராவண காவியத்தை எழுதினார் அப்படின்னு வந்திருக்கும் செய்வினையில. புரியுதுங்களா? ஏன் இந்த எழுவாய் செயல்படும் பொருள் பயனிலை இந்த வரிசையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்றோம்னா, கூற்றுல கேட்பாங்க, இதை மாத்தி கூட கேட்பாங்க. செய்வினை இப்படி தான் இருக்குமா, இந்த ஆர்டர் படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இங்க பாருங்க. அடுத்த கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னா, தன்வினைனா ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை தானே பண்றது தான். அப்ப இங்க குமரன்கிறது தான் எழுவாய். இவர் என்ன பண்றாரு? கம்பராமாயணத்தை கற்றார். இவர் தான் இவர் வந்து தன்னுடைய வினையை வந்து கற்பிக்கிறார். ஓகே, அவரே கத்துக்கிறார். அப்ப இது வந்து தன்வினை. சரிங்களா? இதுதான் ஆன்சர். அவர் ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை தானே செய்கிறது. சரியா? அடுத்தது நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான வினா தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக. எதிர்மறை தொழிற்பெயருக்கு சான்று எது? நடவாமை. ஓகேவா? நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. இதை பிரிச்சு எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று எது? சான்று தருகன்னு கொடுத்துருவாங்க. சான்று எது? நடவாமை. அதான் ஆன்சர். ஓகே, சொற்றொடர்களை ஒழுங்குபடுத்தி இதெல்லாம் நம்ம படிச்சு ஒரு தடவைக்கு 2-3 தடவை படிச்சு பார்த்தோம்னாலே புரியும். ஸோ ஆன்சர் வந்து எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனித நேயம். இது மேக்சிமம் நம்ம அடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான். இறந்த காலம். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் என்ன வரவில்லை. இதெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தாலே அட்டன் பண்ணிடலாம். அடுத்தது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. எதிர்மறுத்து கூறுதல் அப்படின்னா என்னன்னா மறைவிடை. மறுத்துன்னே வந்துருச்சு, அப்ப இது மறைவிடை. உடன்பட்டு கூறுதல் அப்படின்னா நேர்விடை. உடன்பட்டு கூறுதல்னா நேரா ஒரு விடையை வந்து நேராவே சொல்லிடுறது. நேர்ந்ததை கூறல் அப்படின்னா உற்றுரைத்தல் விடை. நேர்ந்ததை கூறல்னா உற்றுரைத்தல் விடை. இனமானதை கூறல்னா இதிலே இனமொழின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஈஸியாக அந்த பொறுத்துகையை நம்ம பார்த்துடலாம். அடுத்தது அகர வரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எப்படி எழுதியிருக்காங்கன்னா உ உ க இப்படி எழுதியிருக்காங்களா? இது எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் ஆர்டரில் எழுதிட்டு உயிரெழுத்துக்களை ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிட்டு அப்புறம் உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்திருக்காங்க. அப்போ உயிரெழுத்துக்களை ஆர்டர் படுத்தும் போது ஊ தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டு இடத்துல ஊ வந்திருக்கு. இந்த ரெண்டு இடத்துல ஊ வந்திருக்கும் போது ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தை பார்க்கும்போது இது ட, இது வந்து ர. டாக்கு அப்புறம் தான் ரா வரும். ரா தான் லாஸ்ட்ல வரும். அப்போ டாவை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு ராவை தான் ரெண்டாவது எழுதணும். அப்போ 2 ரூ. இது ரெண்டும் முடிஞ்சிருச்சா? அது உயிர் எழுத்து வச்சு ஃபர்ஸ்ட் எழுதியாச்சு. அடுத்து உயிர்மை எழுத்துல எழுதணுமா? உயிர்மை எழுத்துல காக்கு அப்புறம் என்ன வரும்? தா வரும். தாக்கு அப்புறம் தான் பா வரும். கரெக்டாக புரியுதா? இதுதான் அகர வரிசைப்படி எழுதுறது. இப்போ இப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் உயிரெழுத்தை வந்து ஆர்டர் பண்ணிடணும். உயிரெழுத்துல வந்து சேமாக இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் லெட்டர் ரெண்டும் சேமாக இருந்துச்சுன்னா அடுத்தது ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ஓகேவா? அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உயிர்மை எழுத்தை பார்க்கணும். அது ஆர்டர் படி எழுதணும். சரியா? இது நிறைய கொஷின் பேப்பர் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அடுத்தது வேர் சொல்லேருந்து கண்டிப்பாக ஒரு 4 கொஷினாவது வந்துடும். ஓகேவா? வேர் சொல்ல படித்து வச்சுக்கோங்க. உரைத்தான், இது வந்து வினை முற்று பெற்றுச்சு.
ஓகே, இதற்கான வேறு சொல் எதுனா உரை. இதே பெயரெச்சம், இதற்கான பெயரெச்சம் எதுனா உரைத்த, ஏன்னா ஆல முடிஞ்சிருக்கு. இதற்கான வினையெச்சம் எதுனா உரைத்து, ஈ ஊல முடிஞ்சுன்னா அது வினையெச்சம். புரியுதா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சென்றனர், இதற்கான வேறு சொல் செல். இதற்கான பெயரெச்சம் கேட்டாங்கன்னா ஆல முடிஞ்சிருக்கணும், ஸோ சென்ற. இதற்கான வினையெச்சம் எதுனா சென்று, ஈ ஊல முடிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஓகே, ஏ என்பது என்னோடு பொருந்து சேர் கூடு என்னும் பொருளுடையது. இந்த ஏ அப்படின்னா என்னன்னா என்னோடு பொருந்து சேர் கூடு அப்படின்னு பொருளுடையது. அடுத்து கடற்கலன்கள் எவை? கடற்கலன்கள்லாம் எவைனா நாவாய், வங்கம், தோணி. இதெல்லாம் எதை குறிக்கக்கூடியது? கப்பலை குறிக்கக்கூடியது, கடலில் செல்லக்கூடியது இதெல்லாம். ஓகேவா? கப்பலை குறிக்கக்கூடியது. ஓகே, நாவாய், வங்கம், தோணி, படகு, திமில், அம்பி இப்படிலாம் வருமா? இதெல்லாம் வந்து கடற்கலன்களை குறிக்கக்கூடியது. சரிங்களா? நாவாய், வங்கம், தோணிலாம் புக்கில் இருந்து வரிசையாக இருக்குது. கப்பலை குறிக்கக்கூடிய சொற்கள், கடலை குறிக்கக்கூடிய சொற்கள்லாம் நிறைய இருக்குது. பிழையற்ற தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. மயில் ஓர் அழகான பறவை, இந்த ல வராது. ரெண்டாவது இங்கே இந்த ரூ கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ரெண்டாவது இங்கே இந்த ல கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. அப்போ இதுதான் ரைட்டு. அடுத்தது இது புக்லேருந்து தான் இருக்குது. பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், ஆர்ட் கேலரி இது அப்படியே புக்கில் இருக்குது. ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. இது ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. புரிகின்றதுன்னு எழுதணும், ஏன்னா இது அக்ரிணை, ஸோ புரிகின்றது அப்படின்னு எழுதணும். ஓகே, சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. சேவல் என்ன பண்ணும்? கூவும். கோழி தான் என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ இது வந்து மரபு பிழை சொற்கள் வந்து இதெல்லாம் படித்து வச்சுக்கணும். அடுத்தது பிழை திருத்தம். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன் இருக்கு. சிக்கனமாக பயன்படுத்துவேன் தான் கரெக்டு. இங்கே ஆவை பிரித்து எழுதிருக்காங்க, இப்படி எழுதக்கூடாது. இங்கே சிக்கனமாக அப்படின்னு இப்போ வரல, ஸோ இதுவும் தவறு. இம் இப்படின்னு வந்திருக்கு, இம் சிக்கனமாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு, இதுவும் தவறு. ஓகே, இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே, பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு யாமம் தான், முல்லை மாலை, மருதம் வைகறை. பாலைக்கு வந்து நண்பகல், ஏற்பாடு கிடையாது. சரியா? நண்பகல். ஓகே, கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. ஃபர்ஸ்ட் கலர் நிலம்னா செயல்திறன் குறைந்த நிலம், எதுவுமே விளையாது, அங்கே வந்து எதுவுமே விளையாது. செயல்திறன் குறைந்த நிலம் தான் வந்து கலர் நிலம். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல்லா என்ன இருக்கும்னா திருந்திய நிலம், உழுது கிழுது பண்ணி திருத்தப்பட்ட நிலமா இருக்கும். அடுத்தது இடம் பிளஸ் எங்கும், இந்த இம்மும் ஏவும் சேர்ந்து இம் கூட்டல் ஏ என்னவா வரும்? மே அப்படின்னு வரும். அதுதான் இந்த பாருங்க, இடம் எங்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஈஸியாக எழுதலாம். காடு பிளஸ் ஆறு காட்டாறு, இது நம்ம படிச்சிருந்துருக்கோம். காடு பிளஸ் ஆறு காட்டாறு. அடுத்தது ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. ஒருமை பன்மை பிழைனா 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. இது பன்மையில இருக்கு. அப்ப பன்மையில வரும்போது இங்க அமைந்துள்ளன அப்படின்னு வரணும். சரிங்களா? அடுத்தது ஒருமை பன்மை பிழைகளை நீக்குகன்னு கொடுத்துருக்காங்க. லட்சுமி கூப்பிடுவாள், லட்சுமி கூப்பிடுவாள் இப்படிதான் வருகிறது. கூப்பிடுகிறார்கள்னு வரையா லட்சுமி வந்து ஒருமை, இங்கே பன்மையில வந்திருக்கு. கூப்பிடுகிறதுனா இது உயர்திணை, இங்கே அக்ரிணையில வந்திருக்கு. ஓகேவா? இதுவும் வராது. இப்போ இதுதான் கரெக்டு. இதுவும் ஒருமை, இதுவும் ஒருமை. தவறான இணையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மாடுங்கிறது அக்ரிணை. ஓகே, இது தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. கரெக்ட். மாடு வந்து அக்ரிணை, இது ஒருமை தான். அரசிங்கிறது உயர்திணை, ஒருமை தான். மக்கள் அப்படிங்கிறது உயர்திணையில வரும், அக்ரிணையில வராது. அப்ப இதுதான் தவறு. அரசன் உயர்திணை ஒருமை, இதுவும் கரெக்ட். அப்ப இதுதான் தவறு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 + ஐயம் சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஓர் ஐயம். இதை பிரித்து எழுதும்போது, சேர்த்து எழுதும்போது ஓர் ஐயம் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? புரியுதா? ஃபர்ஸ்ட் 25 கொஸ்டின் பார்த்தாச்சு. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Okay, thank you.